ஊத்துமலையில் மக்களுடன் முதல்வர் முகாம், பொதுமக்கள் ஆர்வம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஊத்துமலை திருமண மண்டபத்தில் ஊத்துமலை, மேல மருதப்பபுரம், பலபத்திரராமபுரம், மருக்காலன்குளம், கீழக்கலங்கல் ஆகிய கிராமங்களுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. ஊத்துமலை ஊராட்சி தலைவர் பிச்சம்மாள் முத்தரசு தலைமை தாங்கினார். மருக்காலன்குளம் ஊராட்சி தலைவர் மருதநாச்சியார் வெள்ளத்துறை, கீழக்கலங்கல் ஊராட்சி தலைவர் சந்திரசேகர், மேல மருதப்பபுரம் ஊராட்சி துணைத் தலைவர் பாரதி ராஜா, பலபத்திரராமபுரம் ஊராட்சி தலைவர் கண்ணையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊத்துமலை கோட்டைசாமி வரவேற்றார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வளர்ச்சிப் பணிகள் விஜயசெல்வி, வீரகேரளம்புதூர் வட்டாட்சியர் சுடலைமணி, ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஊத்துமலை ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் மலர்கொடி கோட்டைசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்த முகாமில் இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், மின் இணைப்பு, பெயர் மாற்றம், மகளிர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்ட உதவிகளுக்காக பொதுமக்கள் ஏராளமானோர் மனு கொடுத்தனர். வீரகேரளம்புதூர் சமூக பாதுகாப்பு திட்டம் வட்டாட்சியர் அருணாசலம், மண்டல துணை வட்டாட்சியர் அப்துல் சமது, தேர்தல் துணை வட்டாட்சியர் ஜெகநாதன், வருவாய் ஆய்வாளர் கருப்பசாமி, கிராம நிர்வாக அலுவலர் முருகன், தென்காசி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் படித்துறை, தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் மாநில துணைத் தலைவர் கண்ணையா, தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் மகாலிங்கம், ஊத்துமலை சித்த மருத்துவர் பத்மாவதி, சுகாதாரத்துறை MMS Ayyanar, புள்ளியியலாளர் சமீர், சுகாதார ஆய்வாளர் கணேசன், ஜெயகுளோரி, கிராமப்புற சுகாதார செவிலியர் உமையாள், நடமாடும் மருத்துவ செவிலியர் பிளேவியா, செவிலியர் சையது ரஜபு நிஷா, காயத்ரி, மக்களை தேடி மருத்துவ செவிலியர்கள் மற்றும் காந்தி, மாரியப்பன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டம் அங்கன்வாடி இரண்டாம் நிலை மேற்பார்வையாளர் செல்வி, அங்கன்வாடி பணியாளர்கள் சுபா, சுகிதா, விஜயராணி, சண்முகத்தாய், சுப்புலட்சுமி, ரோஜா பானு, முத்துலட்சுமி, மஸ்தூர் பணியாளர்கள் மகேஸ்வரி, செல்வி, எம் செல்வி, கீதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.